மலையில் வளவார
அதை செய்திட்டு கேளும் ஐயா, திருத்தணி மலையில் வாழ்பவரே.
ஆறும் பெரியாரு அந்த ஆறுமுகனாரு.
ஐயா ஆறும் பெரு யாரு, கந்தையா ஆறுமுகனாரு.
பாட்டி வந்து இங்கே பட்டியட்டில் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மேட்டூர் வந்துட்டாங்க. இங்கே வந்து எங்களுக்கு kulatheivam கும்பிட்டு ஆகணுன்ட்டு அப்போ வந்து ஆற்றை தாண்டி போக முடியாததுனால இங்கே என்ன பண்ணாங்க, சும்மா சாமி கும்பிட்டு இங்கே கொடை அடிக்க ஆரம்பித்தாங்க ஆடி பதினெட்டில். இது வந்து மாமூலாக இது நாலாவது தலைமுறையாக தொடருது.
வணக்கம் மக்களே, இன்னைக்கு நாம் நம்ம ஊர் பெருமைகள் பற்றி பார்க்க போகிறோம். அதில் இன்னைக்கு மேட்டூர் அணை, மேட்டூரை பற்றி சில விஷயங்கள் பார்க்க போகிறோம். அதுவும் இல்லாமல் இன்னைக்கு ஆடி பதினெட்டு ஆடிப்பெருக்கு திருவிழா அங்கே நடந்துகிட்டு இருக்கு. மேட்டூரில் ஆடி பதினெட்டு திருவிழானே பயங்கரமாக இருக்கும். ஸோ நாம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இதை அப்டேட்ஸ் கொடுக்குறோம். மேட்டூரை பற்றி சொல்லணுன்னா நிறைய விஷயங்கள் இருக்குது. நான் பார்ட் பை பார்ட்டாக உங்களுக்கு நான் கொடுக்குறேன். இப்போ நம்ம இன்றைக்கி ஆடிப்பெருக்கு ஸ்பெஷல். ஸோ அதனால் அதை பற்றி நம்ம இன்றைக்கி பார்ப்போம். அதுவும் இல்லாமல் மேட்டூரை பற்றி கொஞ்சம் சில விஷயங்கள் சொல்லிடுறேன். இதுதான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பதினாறு கண் பாலம். ஏன் இதுக்கு பதினாறு கண் பாலம்னு பேர் வச்சாங்கன்னா, இதில் பதினாறு கதவுகள் இருக்கும். தண்ணி நிறைய வரப்போ இதில் திறந்து விடுவாங்க. இந்த கதை பதினாறு கதவையும் அப்படி காட்டாறு ஓடுற மாதிரி வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுற மாதிரி பயங்கரமாக இருக்கும். அதை பார்க்குறதுக்காகவே நிறைய டூரிஸ்ட்லாம் வருவாங்க. முன்னாடி வீடியோக்கு முன்னாடி கடைகள்லாம் பார்த்தீங்க இல்லையா, அந்த கடைகள்லாம் அதுக்காகவே போட்டிருக்க கடை, டூரிஸ்ட்லாம் வராங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காகவே இப்போ போட்டிருப்பாங்க. வீடியோ நகர்ந்துக்கிட்டே இருக்கும். எல்லா வியூஸையும் பாருங்கள். மேட்டூர் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு டேமு எல்லாம் தண்ணி ஓடுற இடம், அனல் மின் நிலையம், நீர்மின் நிலையம் எல்லாத்தையும் கவர் பண்ணி போட்டிருக்கேன். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பாருங்கள் வியூஸை. அப்படியே வீடியோ ஃபுல்லாக பார்த்துக்கிட்டே வாங்க. வீ எவ்வளோ அழகான இடங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மேட்டூரில் உங்களுக்கு தெரியும். இப்போ நம்ம ஆடி பதினெட்டை பற்றி பார்ப்போம். மேட்டூரில் ஆடி பதினெட்டு நாளே வந்து பார்த்திங்கன்னா மக்கள் எல்லாரும் காலையில் எந்திரிச்சு வீட்டில் என்ன வேலை செய்கிறாங்களோ இல்லையோ காலையில் ஆற்றுக்கு வந்துடுவாங்க. காவிரி ஆற்றுக்கு வந்து காவிரி அன்னையை பார்த்து காவிரி அன்னையில் இறங்கி குளித்து தன்னுடைய பாவங்களை போக்கணுங்கிறதுக்காகவே வருவாங்க. புனித நீராடுதல் அப்படின்னு சொல்லுவாங்க நம்ம மேட்டூரில் இதை. ஆடி பதினெட்டுக்கு நிறைய கதைகள் உண்டு. நான் சில கதைகள் கேட்டு உங்களுக்கு சொல்கிறேன். இந்த பதிவில் நான் உங்களுக்கு பதிவு பண்ணியிருக்கேன், நீங்கள் அதை கேளுங்க. ஆடிப்பெருக்கு அன்னைக்கு நம்ம மேட்டூரில் குலதெய்வ வழிபாடுகள், கோவில் வழிபாடுகள் நிறைய பண்ணுவாங்க. சில கதைகள் நிறைய சொல்லுவாங்க. அதில் ஒரு கதை நான் இப்போ சொல்கிறேன் உங்களுக்கு. மகாபாரத போர் நடந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஆடி ஒன்று அன்னைக்கு இங்கே போர் நடந்துச்சு. அந்த போர் நடந்து முடிஞ்சதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆடி பதினெட்டு அன்னைக்கு தான் முடிஞ்சிருக்கு. அந்த ஆடி பதினெட்டு அன்னைக்கு காலையில் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, ஆற்றுக்கு வந்து போர் முடிஞ்ச உடனே அந்த ஆயுதங்கள்லாம் இருக்கு இல்லையா, கத்தி, ஈட்டி, கேடயம் எல்லாத்தையும் கொண்டு வந்து ஆற்றுல வந்து வாஷ் பண்ணிவிட்டு அங்கே வந்து தன்னுடைய குலதெய்வ இஷ்ட தெய்வத்துக்கு பூஜை பண்ணிவிட்டு அங்கேருந்து கிளம்பி போவாங்க அப்படின்னு சொல்லி ஒரு கதைகள், சில கதை, நிறைய கதைகள் அந்த மாதிரி இருக்குது. இது ஒரு கதை.
ஸோ அந்த கதையை நான் இங்கே உங்களுக்கு சொல்லணும்னு தோணுச்சு. அதனாலே வந்து பார்த்திங்கன்னா நம்ம மேட்டூரில் காவிரி ஆற்றுக்கு வந்து ஒவ்வொரு குலதெய்வம் கோயிலில் இருந்தும் கிளம்பி வந்துடுவாங்க. காலையில் வந்து அவங்க வரும்போது பார்த்திங்கன்னா எல்லாம் எடுத்துகிட்டு வருவாங்க. பூஜைக்கான பொருட்கள், அந்த தெய்வம் பயன்படுத்துகிற ஆயுதங்கள், ஈட்டி, கத்தி, கோடாரி, அருவா எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வருவாங்க. எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து ஆற்றுல பூஜை பண்ணி எல்லாம் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கெல்லாம் பூஜை போட்டு அதுக்கப்புறமா போவாங்க. இப்போ நீங்கள் பார்க்குற காட்சி வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ஒரு கோயிலில் வந்து சாமியவே கூட்டிகிட்டு வந்து ஆற்றுல நீராட வச்சு அதுக்கப்புறமா கோவிலுக்கு மறுபடியும் கூட்டிகிட்டு போகிறாங்க. அந்த காட்சியை தான் நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இதுவும் மே இந்த மாதிரி மேட்டூரில் வந்து நிறைய நடக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குலதெய்வ வழிபாடு. குலதெய்வ வழிபாடுன்னா சொல்லவே வேண்டாம். அப்படி ஒரு குலதெய்வத்தோட கதையை என்கிட்ட ஒருத்தவங்க சொன்னாங்க, நீங்களும் கேளுங்க.
வந்து நாகமலையில் இருந்தாங்க. அங்கே ஒரு பாட்டி இருந்தாங்க. அந்த பாட்டி வந்து இங்கே பட்டியட்டில் நான் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மேட்டூர் வந்துட்டாங்க. இங்கே வந்து எங்களுக்கு kulatheivam கும்பிட்டு ஆகணுன்ட்டு அப்போ வந்து ஆற்று தாண்டி போக முடியாததுனால இங்கே என்ன பண்ணாங்க, சும்மா சாமி கும்பிட்டு இங்கே கொடை அடிக்க ஆரம்பித்தாங்க ஆடி பதினெட்டில். இது வந்து மா- மாமூலாக இது நாலாவது தலைமுறையாக தொடருது.
ஆஹா, ஓகே.
போதுங்களா?
அதுக்கப்புறம் அந்த குலதெய்வ வழிபாட்டில் அவங்க என்னென்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறதுக்காக நான் அங்கேயே இருந்து வெயிட் பண்ணி, அதுவும் நான் ஃபேமிலியோடு போயிருந்தேன், என்னென்ன பண்ணுறாங்கன்னு சொல்லி பார்க்கலான்ட்டு அங்கேயே வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். நிறைய பயங்கரமாக பண்ணியிருந்தாங்க. ம பம்பை வாத்தியங்கள், பாட்டு பாடுறது, அதாவது நாட்டுப்புற பாடு, கிராமிய பாடல்கள் மாதிரி பம்பை வாத்தியங்களோடு அந்த பாட்டை பாடினாங்க பாருங்கள், செம்மையாக இருந்துச்சு. அதை நீங்களும் ஒரு வாட்டி கேளுங்களேன்.
காணமையில் வாய்விட்டு கூதையா,
அதை செய்யுட்டு கேளும் ஐயா திருத்தணி மலையின் வளவார.
அதை செய்திட்டு கேளுமையா திருத்தணி மலையில் வாழ்பவரே.
இந்த ஆறு பெரியாரு அந்த ஐயா ஆறுமுகனாரு.
ஐயா ஆறும் பெரு யாரு கந்தையா ஆறுமுகனாரு.
ஆறு பெரியாரு அந்த ஐயா ஆறுமுகனாரு.
ஐயா ஆறும் பெரு யாரு கந்தையா ஆறுமுகனாரு.
இந்த அத்த கடந்தல்லவோ கந்தையா எப்படி நான் வருவேன்?
இந்த ஆத்த கடந்தல்லவோ சுப்பையா எப்படி நான் வருவேன்?
ஐயா இந்த அத்த கடந்தல்லவோ சுப்பையா எப்படி நான் வருவேன்?
இந்த ஆத்த கடந்தல்லவோ சுப்பையா எப்படி நான் வருவேன்?
ஐயா வாகத்த சோலையில அனமையில் வாயுட்டு போகுதையா.
ஐயா காக்கத்தாஞ்சோலையில காணமையில் வாய்விட்டுக்கு உதையா,
அதை செய்யுட்டு கேளும் ஐயா திருத்தணி மலையின் வளவார.
அதை செய்திட்டு கேளுமையா திருத்தணி மலையில் வாழ்பவரே.
ஒரு கல்லு மலை மேல கௌதாரி மெல்ல நடக்குதையா.
ஐயா கல்லு மலை மேல கௌதாரி மெல்ல நடக்குதையா.
ஐயா கல்லு மலை மேல கௌதாரி மெல்ல நடக்குதையா.
ஐயா கல்லு மலை மேல கௌதாரி மெல்ல நடக்குதையா,
அதை குளிச்சு தாரும் ஐயா திருத்தணி மலையின் வளவார.
அதை பிடித்து தாருமையா.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சாமி வர வைக்கணும். அருள் அருள் வர வைப்பேன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, சாமி ஆடுறதுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா. ஒவ்வொருத்தருக்கும் அங்கே சாமி வந்து இறங்குனா தான் அங்கேருந்து தீர்த்த குடத்தை எடுத்துகிட்டு எல்லாம் கிளம்புனாங்க. அதாவது அவங்க கோவில் வீடுன்னு ஒன்று வச்சுருப்பாங்க, சாமி அங்கே தான் குடியிருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துக்கு தீர்த்தங்களை எடுத்துகிட்டு போய் பூஜை பண்ணி அங்கே எல்லாருக்கும் கொடுப்பாங்க. அந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் அருள் வர வரைக்கும் உட்காந்து ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாக வாசித்து பாட்டு பாடி ஆட்டமாடி ஐயோ பயங்கர கோலாகலமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவங்க குலதெய்வ வழிபாடில் எப்பயுமே வந்து சப்த மாதாக்கள், அதாவது கன்னிமார்கள்னு சொல்லுவாங்க, அவங்கள வந்து ஃபஸ்ட்டு கூப்பிடுவாங்களாம். அவங்க சாமி சாமியாக வந்து இறங்கணும், அதுக்கப்புறமா தான் வந்து மெயினான சாமியை கூப்பிடுவாங்க. அந்த மாதிரி ஒவ்வொருத்தராக வர வச்சு சாமியாட வச்சு அதுக்கு அப்புறமா தீர்த்த குடத்தை எடுத்துகிட்டு ஒவ்வொருத்தரும் கிளம்புறதுக்குள்ளே அடேங்க அப்பா அப்படி ஒரு கொண்டாட்டமாக இருந்துச்சுங்க. நீங்களே பார்க்குறீங்கல்ல, பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். ஆ இதெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம பார்ட்டுக்கு வந்தாச்சு. எப்படின்னு கேட்குறீங்களா? ஆடி பதினெட்டுனாலே இந்த மாதிரி ஷாப்பிங் தான். நம்ம மேட்டூர் பகுதியில் ஃபுல்லாக வந்து விளையாட்டு பொருட்கள் விற்கிறது, பொம்மைங்க விற்கிறது, அல்வா கடை, பஜ்ஜி கடை, போண்டா கடை, சில்லி சிக்கன், காளான், பானிபூரி, அப்புறம் எல்லா வகையான பொருட்களும் போட்டு சேல்ஸ் பண்ணிகிட்ருப்பாங்க. அப்புறம் என்ன சொல்கிறது, ராட்டனம், தூரி, இந்த மாதிரி எல்லாம் போட்டு பயங்கர கொண்டாட்டமாக இருக்கும். அதுவும் நைட் டைமில் பார்க்குறதுக்கு இன்னும் பயங்கரமாக இருக்கும். அந்த ஈவினிங் ஒரு மூணு மணிக்கு மேலே மக்கள்லாம் கிளம்பி வருவாங்க பாருங்கள். நான் கொஞ்சம் சீக்கிரமாகவே போயிட்டேன், அதனால் கூட்டமும் கம்மியாக இருந்துச்சு. அந்த கூட்டமாக இருக்கிற வீடியோ, அதாவது அந்த ஈவினிங் நைட் டைம் வீடியோவை நான் உங்களுக்கு ஷார்ட்ஸாக கொடுத்துருக்கேன். அந்த ஷார்ட்ஸோட லிங்க்கை நான் இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு கொடுக்குறேன். அது தேவைப்படுறவங்க போய் பாருங்கள், அது இன்னும் சூப்பராக இருக்கும். ஓகே மக்களே, இதோட நம்ம வீடியோ முடிஞ்சது. மீண்டும் நம்ம அடுத்த பார்ட்டில் சந்திக்கலாம். இதே மாதிரி நம்ம ஊர் பெருமைகளை பற்றி நம்ம மறுபடியும் பேசுவோம். செகண்ட் பார்ட்டில் சந்திப்போம். அதுவரை விடைபெறுவது உங்கள் முகில். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. Thank you, thank you, thank you, thank you, thank you.